திமுகவில் வந்து என்ன செய்வாங்கன்னா, கூட்டணி கட்சிகளுக்கு அதை ஒதுக்குறது, அது ஒரு வகையான அரசியல். சுப்புராமுக்கு கொடுக்கறது, அப்புறம் ராம்பாபுக்கு கொடுக்கறது, சௌராஷ்டிரா அவங்களுக்கு கொடுக்கறது.
ம்
அது மாதிரி சிவகங்கையும் முக்குலத்தோர் அதிகமாக இருக்க தொகுதி, அதை வந்து சிதம்பரத்துக்கு கொடுக்கறது, அவர் மகனுக்கு கொடுக்கறது.
ம்
ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதி அதை வந்து முஸ்லீம் தொகுதியாக்கி இஸ்லாமியர்களுக்கான கட்சிக்கு ஒதுக்கீடு செய்வது. இது பூரா வந்து பார்த்திங்கன்னா திமுகவினுடைய ஒரு திட்டமிட்ட அரசியல், முக்குலத்தோருக்கு எதிரான அரசியலாகத்தான் நான் பார்க்குறேன்.
ஓ.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ போன தடவை வந்து சிபிஎம்முக்கு தொகுதி ஒதுக்கி அவர் வேட்பாளர் வெங்கடேசனை வந்து நிறுத்தி வெற்றி பெற வச்சாங்க. இந்த முறையும் இந்த தொகுதியை வந்து அதே மாதிரி அவங்களுக்கே கொடுத்துருக்காங்க.